மத்திய அரசோட 2024-25 ஆண்டுக்கான முழுமையான பட்ஜெட்டை இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. முழுசா 83 நிமிஷம் அந்த உரையை படிச்சு ஓஞ்சி போய் உக்காந்துருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சராக வேலை பார்க்கறது வருஷத்துல இந்த ஒரே ஒரு நாள் மட்டும்தான். மீதி 364 நாளும் பாக்தாத் இளவரசி பிரிட்டிஷ் மகாராணி மோட்லேயே தான் தெரிவாங்க. யார் ராணி, உனக்கு நான் எதுக்குடா பதில் சொல்லணும்? நிதியமைச்சராக இருந்தா நிதியமைச்சர் வேலையை மட்டும்தான் பார்க்கணுமா? அந்த சாதியில நான் பிறக்கலடா. நிதியமைச்சராக இருந்தா எங்க வாக்களுக்கெல்லாம் கோயில்ல வருமானம் பத்தலைங்கிற அந்த பிரச்சனையை நான் பேசக்கூடாதா? பேசுவேன். தட்சணையை உண்டியல்ல போடாதீங்கோ, தட்டில் போடாதீங்கோன்னு நான் சொல்லுவேன். எவன்டா என்ன கேள்வி கேட்கறது அப்படிங்கிற அந்த மோட்லயா தான் தெரிவாங்க. அதே மாதிரி தான் நம்ம ஜியும் இந்த மாதிரியான பட்ஜெட் கூட்டத்தொடர்லாம் வரும்போது ஜி பாகிஸ்தான் பங்களாதேஷ்னு அந்த பக்கம் போயிடுவாரு. இதுக்கு நமக்கு என்ன சம்பந்தம்? எங்கேயோ இடி இடிக்குது, எங்கேயோ மழை பெய்யுது, எவனோ நாசமா போறான், எங்கேயோ வெளில வந்து எவன் குடியோ கெடுது, நமக்கு என்ன வந்ததுன்னு அமைதியா, ரொம்ப அமைதியாவே தான் இருப்பாரு. என்ன மந்திரியாரு மாதம் மும்மாறி பொழிகிறதா இல்ல ஒரு 5-6 தடவை கூட குறைச்சு பொழிகிறதான்னு கேட்டுட்டு ஜி போயிட்டே இருப்பாரே தவிர பட்ஜெட்டை பத்தியெல்லாம் வாயை திறந்து பேசவே மாட்டாரு. அப்படிப்பட்ட ஜி இன்னைக்கு வேற வழியே இல்லாம தன்னுடைய திருவாயை திறந்து பட்ஜெட்டை பத்தி பேசியிருக்கிறாரு. இந்த பட்ஜெட்டுங்கிறது 2047 இந்தியாவை வளர்ச்சி அடைந்த பாரதமா மாத்துறதுக்கு உண்டான முதல் படி எடுத்து வைக்கிற பட்ஜெட்டு. நடுத்தர மக்களையெல்லாம் நாங்க நல்லதாலேயே குளிப்பாட்டி இருக்கிறோம். சுத்தியும் நல்லதா ஐஸ் மலை மாதிரி குமிச்சு இந்தியாவோட நடுத்தர மக்களையெல்லாம் நடுவாண்ட நிக்க வச்சு அப்படி குளிப்பாட்டி இருக்கிறோம். குழு குழுன்னு இருக்கலாம் நடுத்தர மக்கள்லாம் அப்படின்னு அவர் பங்குக்கு கொஞ்சம் அள்ளி போட்டிருக்கிறாரு. இதுல அவங்க சொன்னது உண்மையா இல்லையா? நடுத்தர மக்களுக்கெல்லாம் இவங்க இன்னைக்கு தாக்கல் பண்ணியிருக்கிற பட்ஜெட்ல ஏதாவது விஷயம் இருக்குதா, நல்லது இருக்குதாங்கிறதெல்லாம் வேற விஷயம். ஆனா ஜி தன்னோட திருவாயை திறந்து பேசியிருக்கிறார்ல, அதுவே நல்ல விஷயம்ங்கிறேன். இந்த நாட்டுக்கு, நாட்டு மக்களுக்கு எல்லாருக்குமே ஜி திருவாயை திறந்ததை விட வேற என்ன நல்லது இருக்க முடியும்? அதை வரவேற்போம். மற்றபடி இந்த பட்ஜெட்ல என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல ஒண்ணுமே இல்லை. ஐ மீன் பரந்துபட்ட மக்களுக்கு நேரடியாக பணம் போய் சேர்ற மாதிரி, உடனடியாக கோடிக்கணக்கான மக்கள்கிட்ட பணம் போய் சேர்ற மாதிரியான எந்த திட்டமும் இதில் இல்லை. இப்போ இந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கு ஒரு 50 ரூபா சம்பளத்தை கூட்டியிருக்கிறாங்க. பிரைம் மினிஸ்டர் கிசான் அந்த விவசாயிகளுக்கெல்லாம் வருஷம் 6000 ரூபா கொடுக்குறாங்கல்ல, அதை 6000லேருந்து 8000 மாற்றிருக்காங்க, 10,000 மாற்றிருக்காங்கன்னா அது பரந்துபட்ட பல கோடி மக்கள்கிட்ட இமீடியட்டாக பணத்தை கொண்டு போய் சேர்க்கிற விஷயம். அப்படி எந்த திட்டமும் இந்த பட்ஜெட்ல இல்லை. இதை தாண்டி இன்கம் டேக்ஸ் ஸ்லாபுகள்ல சின்ன மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அது ஓரளவுக்கு பரந்துபட்ட மக்களுக்கு பயன்படும்னு அதை பத்தி தெரிஞ்ச புரிஞ்ச படிச்சவங்கெல்லாம் சொல்றாங்க. அதாவது ஆண்டு வருமானம் வருஷம் 7 லட்சத்திலிருந்து 10 லட்சத்துக்கு உள்ள இருக்கிறவங்கள 10% ஸ்லாபுக்குள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க.
அது ஓரளவுக்கு சேலரிடு எம்ப்ளாயிகளுக்கெல்லாம் பயன் தரும் அப்படிங்கிற மாதிரி அதை பற்றி தெரிஞ்சவங்க சொல்கிறாங்க. ஆனால் அதுவும் நடைமுறைக்கு வந்தால் தான் தெரியும். ஏன்னா இவங்க இப்போதைக்கு பொத்தம் பொதுவாக தான் சொல்லியிருக்கிறாங்க. அது நடைமுறைக்கு வரும்போது தான் அதில் இன்னும் உட்பிரிவுகள்லாம் என்ன இருக்குது, அதுக்குள்ள இன்னும் என்ன கூத்துக்கள்லாம் இருக்குது, யாரெல்லாம் அதுக்கு எலிஜிபிள், யாரெல்லாம் அதுக்கு எலிஜிபிள் இல்லைங்கிற விஷயமெல்லாம் தெரிய வரும். எது எப்படியோ அதில் கொஞ்சம் பேர்த்துக்கு பலன் கிடைச்சா அது வரவேற்க வேண்டிய விஷயம்தான். அதே மாதிரி ஃப்ரெஷர்ஸுக்கெல்லாம் ஊக்கத்தொகை கொடுக்குறோம்னு மாமி ஒரு உருட்டு உருட்டி இருக்கிறாங்க. அது என்ன கதைன்னு எனக்கு புரியல. அதாவது ஃப்ரெஷராக வேலைக்கு போகிறவங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு அதிகபட்சமாக ஒரே ஒரு வருஷத்துக்கு 3 தவணையாக 5000 ரூபாய் கொடுப்போம். அவங்க 1 லட்சத்துக்கு அதிகமான சம்பளம் வாங்குறவங்களா இருக்கக்கூடாது, அதே நேரம் அவங்க ஃபார்மல் எம்ப்ளாய்மெண்ட்ல இருக்கணும், அப்பதான் அவங்க இதுக்கு எலிஜிபிள் அப்படின்னு மாமி கண்டிஷன்லாம் போட்டிருக்காங்க. இது என்ன கணக்குன்னு தெரியல. இதன் மூலமா வருஷத்துக்கு 1,10,00,000 இளைஞர்கள் பயன்பெறுவாங்க அப்படின்னு மாமி எக்ஸ்ட்ரா உருட்டியெல்லாம் உருட்டி இருக்கிறாங்க. இது என்ன கணக்குன்னு தான் எனக்கு புரியல. ஏன்னா நம்ம ஊர்ல வேலை வாய்ப்புங்கிறதே இன்ஃபார்மல்ல தான். இந்தியாவோட எக்கானமிங்கிறதே ஆல்மோஸ்ட் இன்ஃபார்மல் எக்கானமி தான். 80%க்கு மேல வேலை வாய்ப்புகள் இன்ஃபார்மல் செக்டர்ல தான் இருக்குது. ஆனா இவங்க ஃபார்மல்ல இருக்கிறவங்களுக்கு தான் அந்த ஊக்கத்தொகைங்கிறாங்க. இது என்ன கணக்குன்னு புரியல. மேக்சிமம் நம்ம ஊர்ல அத்தை கூலிகள் தானே, அன்னன்னைக்கு வேலைக்கு போனா சம்பளம் இல்ல, அன்னன்னைக்கு வேலை பார்க்குற சம்பளத்தை 30 நாள் கழிச்சு முழுசா வாங்கிட்டு வந்துருவாங்க. பிஎஃப் மாதிரியான விஷயங்கள்லாம் பிடிக்கிற ஃபார்மல் எம்ப்ளாய்மெண்ட்ல நம்ம ஆளுக்கு பெரும்பாலும் கிடையாது. இது என்ன கணக்குன்னு தெரியல. அப்புறம் 3 கோடி பேர்த்துக்கு வீடு கட்டி கொடுப்போம், 300 யூனிட் இலவச மின்சாரம் கொடுப்போம்னு எப்பயும் உருட்டுற உருட்டுகள் தான். இதையெல்லாம் தாண்டி மாமி ஒரு உருட்டு உருட்டுனாங்க பாருங்க. அதாவது விவசாயிகளை வாழ வைக்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த பட்ஜெட்டையே போட்டிருக்கிறோம், விவசாயிகளை காப்பாற்றுறதை விட வேற என்ன வேலை எங்களுக்கு இருக்குது, அதனால நாங்கள் என்ன பண்றோம்னா எல்லா கிராமங்கள்லையும் கோல்டு ஸ்டோரேஜ் கட்ட போறோம், விவசாயிகளோட வாழ்விடங்களுக்கு பக்கத்திலேயே பெரிய கோல்டு ஸ்டோரேஜ் குடோன்களை எல்லாம் கட்ட போறோம், விவசாயிகள் விளைவிக்கிற வெண்டைக்காய் சொரக்காய் அத்தனையும் கொண்டு வந்து அதில் வச்சு விலை ஏறினதுக்கு அப்புறம் விற்று அவங்க பெரிய கோடீஸ்வரன் ஆயிரலாம், ஆளுக்கு 5-6 ரயில் போட்டு 7-8 ஏரோப்ளான்லாம் வாங்கி விவசாயிகள் வேற லெவலில் வாழலாம் அப்படின்னு மாமி உருட்டுனாங்க பாருங்க ஒரு உருட்டு. எனக்கு தெரிஞ்சு நிம்மி மாமி நிதியமைச்சர் ஆனதுலேருந்து இந்த கோல்டு ஸ்டோரேஜ் கதையை சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. எந்த கிராமத்துலேயும் கோல்டு ஸ்டோரேஜ் வந்த மாதிரியெல்லாம் யாரும் பார்த்ததில்ல. என்ன கணக்குன்னு தான் எனக்கு புரியல. கிராமங்களுக்கும் நகரங்களுக்கும் நடுவே பெரிய பெரிய குடோன்களை கட்டி கிராமவாசிகள் நகரவாசிகள் அத்தனை பேரையும் அப்படி வாழ வைக்கிறோம் பாருங்கன்னு 5-6 பிட்டுகளை சேர்த்து போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் நடந்தா சந்தோஷம்தான். ஏண்டா இதையெல்லாம் சங்கிகளே சீரியஸாக எடுத்துக்க மாட்டானுங்க, நீ ஏன்டா சீரியஸாக எடுத்து தம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்கிறீங்களா? அதுவும் சரிதான். இதையெல்லாம் தாண்டி இந்த பட்ஜெட்ல இருக்கிற இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, வழக்கமா மாமி அவங்களுக்கு நல்லது பண்றான், இவங்களுக்கு நல்லது பண்றான், இதை பண்ண போறான் அதை பண்ண போறோம்னு ஆரம்பிச்சு கடைசியா முடிக்கும் போது பெட்ரோல் விலையை ஒரு 5 ரூபா கூட்டியிருக்கிறான், டீசல் விலையை 3 ரூபா கூட்டியிருக்கிறான், எல்லையில் ராணுவ வீரர்கள் கஷ்டப்படுறதையெல்லாம் பார்க்கும்போது நாம இதை தாங்கிக்கிறதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாதுன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் முடிப்பாங்க. அந்த மாதிரியான எந்த அச்சுறுத்தல் அறிவிப்புகளும் இந்த பட்ஜெட்ல இல்லை, எந்த விலையேற்றமும் நேரடியாக அறிவிக்கப்படலை. அது ஒரு ஆறுதலான விஷயம். ஆனாலும் அட்டாக் இனிமேல் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. ஏன்னா இப்போல்லாம் பட்ஜெட்டுங்கிறது ஒரு சம்பிரதாயம் ஆகி போச்சு. சும்மா அன்னைக்கு நடக்கிற ஒரு ஆடலுடன் பாடல்ங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அதையெல்லாம் யாரும் சீரியஸாக எடுத்துக்கிறதில்ல. அவங்களும் அரசு தரப்புலையும் நேரடியாக எந்த ஆப்பையும் எந்த கவர்மெண்ட்டும் பட்ஜெட்டில் வைக்கிறதே கிடையாது. மத்திய மாநில அரசுகள் ரெண்டுமே இந்த சிஸ்டத்தை தான் கடைபிடிக்குது. பட்ஜெட்டுக்கு வெளியே தான் அவங்க பெரிய பெரிய அறிவிப்புகளை எல்லாம் வெளியிடுறாங்க, பெரிய ஆப்புகளை எல்லாம் சொருகிறாங்க. ஸோ அடுத்தடுத்த மாசங்கள்ல மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்ட், அப்புறம் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு 10 தொகுதிக்கு இடைத்தேர்தல்னு ஏகப்பட்ட தேர்தல்கள் இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா தான் ஆப்பை அடிச்சு சொருவாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா கருப்பு கம்பியை பல்லுக்க காய்ச்சி சங்கிகளோட சூத்துல இருந்து நம்ம சூத்து வரைக்கும் ஒரு இழுப்பு இழுத்து விடுவாங்கன்னு நினைக்கிறேன். கன்ஃபார்மா ஆப் இருக்குது, எப்பன்னு தான் தெரியல. இதையெல்லாம் தாண்டி இந்த பட்ஜெட்ல பேசு பொருளாக இருக்கிற இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆந்திராவும் பீகாரும், அதாவது ஜி கவர்மெண்ட் ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் நிதிஷுக்கும் நாயுடுவுக்கும் சிறப்பு நிதிகளை அள்ளி தெளிச்சிருக்குது. இது அநியாயம், அக்கிரமம் அப்படின்னு இது ஒரு பேசு பொருளாக இருக்குது. எதிர்கட்சிகள்லாம் இது ஒரு பெரிய விஷயமா பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆக்சுவலா எதிர்கட்சிகள் ஏதாவது பேசணுமே, அரசியலுக்காக பேசணுமேங்கிறதுக்காக தான் நாயுடுவுக்கும் நிதிஷுக்கும் ஜி நிறைய நிதி கொடுத்துருக்கிறாருன்னு பேசுறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா சங்கிகள்கிட்ட இருந்து காசு வாங்குறதெல்லாம் அவ்வளவு சாமானியப்பட்ட விஷயமெல்லாம் கிடையாது. இன்னைக்கு தேதிக்கு நாயுடுவையும் நிதிஷையும் காட்டி மோடி அநியாயம் பண்றாரு, அக்கிரமம் பண்றாரு, இந்தியாவில் இருக்கிற மற்ற ஊர்களையெல்லாம் புறக்கணிக்கிறாரு அப்படின்னு பேசினா அது பொதுமக்கள் மத்தியில் பெரிய அளவுக்கு எடுபடுங்கிறதுக்காக எதிர்கட்சிகள் வாலண்டியரா வம்படியா இந்த மேட்டரை கையில் எடுத்திருக்கிறாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா மத்திய அரசு ஒரு 2-3 வகைகளில் தான் செலவை பண்ண முடியும். ஒன்று, மத்திய அரசு அதனுடைய நேரடி திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கலாம். ரெண்டாவதா மத்திய மாநில அரசுகள் இணைந்து செயல்படுற டைடு புரோகிராம்களுக்கு நிதி ஒதுக்கலாம். அதையும் தாண்டி ஒரு மாநிலத்துக்கு நிதி ஒதுக்கணும்னா நிதிக்குழுவோட பரிந்துரை வேணும். அப்படி நிதிக்குழு ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் சிறப்பு நிதி கொடுக்கணும், அதுக்கு என்னென்ன காரணங்கள்லாம் இருக்குதுன்னு பரிந்துரை பண்ண மாதிரியெல்லாம் ஒன்றும் தெரியல. அப்புறம் என்ன கணக்கில் மத்திய அரசுடைய பட்ஜெட்ல இருந்து நேரடியாக ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் பணம் கொடுக்குறாங்க அப்படின்னு பேசுறாங்கன்னு எனக்கு புரியல. அது இல்லாம நிம்மியே தெளிவா சொல்றாங்க. அதாவது அவங்க சொல்ற அந்த 5,000 கோடி 27,000 கோடிங்கிறதெல்லாம் நேரடியாக மத்திய அரசு பட்ஜெட்ல இருந்து கொடுக்கப்படுற பணம் கிடையாது. அவங்க கிரெடிட்டை தான் சொல்றாங்க. கடன் வாங்கிக்கோங்க, இந்த உள்ளூர் பேங்குகள், உலக வங்கி, Asian development bank, Japan bank, German பேங்குன்னு மாநில அரசுகளுக்கு நிறைய பேங்குகள் கடன் கொடுக்குதுல்ல. அப்படி அந்த பேங்குகள் கடன் கொடுக்கும்போது ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் கடன் கொடுக்கறதுக்கு நாங்க ரெக்கமெண்ட் பண்ணுவோம், அதுக்கு நாங்க கேரண்டி கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் நிம்மி மாமி உருட்டி இருக்கிறாங்க. இதுல என்ன உள்குத்து இருக்குதுன்னு எனக்கு தெரியல. அடுத்து வரும் நாட்கள்ல நாயுடுவும் நிதிஷும் முகம் சிவக்கும் போதுதான் இதுல எது உருட்டு எது உண்மைன்னு நமக்கு புரிய வரும். அநேகமா ஜி கவர்மெண்ட் நாயுடு கிட்டையும் நிதிஷ் கிட்டையும் இப்படி பேசியிருக்க வாய்ப்பு இருக்குது. அதான் பட்ஜெட்லயே சொல்லிட்டோம்ல, ஆந்திரா பீகார்னு ஒரு 5-6 தடவை அழுத்தம் திருத்தமா திரும்ப திரும்ப சொல்லிட்டோம்ல. இதை காட்டி நீ உங்க ஊர்ல நான் தான் கெத்து பாத்தியா, ஜி கவர்மெண்ட்டையே பணிய வச்சிட்டேன், ஆந்திரா பீகார்னு பார்லிமெண்ட்லயே ஜிஏ வாயாலேயே திரும்ப திரும்ப சொல்ல வச்சுட்டோம் பாத்தியா, நான் எவ்வளவு கெத்துக்கு பாத்தியான்னு உங்க ஊர்ல உள்ளூர்ல அரசியல் பண்ணிக்கங்க. உங்களுக்கு தேவையான விஷயத்துக்கு அப்படி பின்னாடி வாங்க, உங்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோம். இப்படி பப்ளிக்காக கேட்டெல்லாம் இம்சை பண்ணாதீங்க அப்படின்னு அவங்களுக்குள்ள பேசி முடிச்சிருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. மற்றபடி சங்கிகள்கிட்டயோ சங்கி மீடியாக்கள்கிட்டயோ பழைய மாதிரியெல்லாம் ஒரு உற்சாகமும் இல்லை. என்ன பண்றது, வாங்கின காசுக்கு கூவிதானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஓலிமர் டிவிக்காரன்லாம் கூவிட்டு கிடக்குறான். 3 கோடி பெண்களை முன்னேற்ற போகுது, 4 கோடி இளைஞர்களுக்கு நல்லது நடக்க போகுதுன்னு டைட்டில போட்டு அவனும் வாங்கின காசுக்கு வஞ்சனை இல்லாம கூவிக்கிட்டு இருக்கிறான். ஆனா சங்கிகள் மத்தியிலெல்லாம் இதுக்கு ஒரு வரவேற்பு இல்லை. அவனுங்க சூத்துல சூடு வாங்கின மாதிரியா தான் திரியிறானுங்க, அந்த மோட்லயா தான் அங்கிட்டு இங்கிட்டு அலையிறானுங்க. வழக்கமா சம்பிரதாயத்துக்காவது, வெறும் சம்பிரதாயத்துக்காவது இந்த சங்கி மீடியாக்கெல்லாம் ஏதாவது ஒரு 4 சங்கிகளை கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு பொருளாதார வல்லுநர், பொருளாதார ஆலோசகர், பொருளாதார மேதைன்னு ஏதாவது பட்டத்தை கொடுத்து எதையாவது பேச சொல்லுவாங்க. அவங்களும் வாங்கின காசுக்கு வஞ்சகம் இல்லாம இந்த திட்டத்தால இந்தியா இப்படி மாற போகுது, அந்த திட்டத்தால இந்தியா அப்படி அந்த பக்கம் பிச்சுக்கிட்டு போக போகுது, ஜெர்மனியை மிஞ்ச போகுது, ஜப்பானை மிஞ்ச போகுது, அதாக போகுது இதாக போகுதுன்னு ஏதாவது கூவானுங்க. இந்த தடவை அதையும் காணோம். அநேகமா இந்த இரவுல இந்த விவாத நிகழ்ச்சிகள்ல வந்து ஏதாவது 1-2 சங்கிகள் ஒப்புக்கு சப்பானியா பேசிட்டு போனாதான் உண்டு. மற்றபடி எந்த சங்கிகள் முகத்திலையும் எந்த மலர்ச்சியும் இல்லை. ஏன்னா சங்கிகளுக்கு நாட்டில் என்ன நடந்துகிட்டு இருக்குதுங்கிறது தெரியும் தானே. இப்போ போன வாரம் எக்ஸாக்டா போன வாரம் குஜராத்தில் ஒரு ஹோட்டல்ல வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க. அதிகபட்சமாக சம்பளம் ஒரு 25,000 ரூபாய் ரேஞ்சுக்குள்ளதான், 22 வேகன்சி தான். கிட்டத்தட்ட 2000 பேர் போய் ஏறி அந்த ஹோட்டலுடைய கேட்டு கதவு மாடிப்படியோட கைப்புடின்னு அத்தனையும் உடைச்சு போட்டு பெரிய அதகலமானதெல்லாம் சங்கிகளுக்கும் தெரியும் தானே. அதே மாதிரி போன வாரம் மும்பையில் ஏர் இந்தியா சார்பாக ஏற்பாடு பண்ணப்பட்டிருந்த வாக்கின் இன்டர்வியூல அதே தான் நடந்தது. அங்கேயும் சம்பளம் 25,000 தான், 600 வேகன்சி தான். கிட்டத்தட்ட 30,000 பேர் ஒரே சமயத்தில் போய் ஏற அங்கே பெரிய பஞ்சாயத்தாக போலீஸ் எல்லாம் வந்து அங்கே நடக்க இருந்த பெரிய ரணகலத்தை தடுக்க வேண்டியதாக போச்சு. இதையெல்லாம் சங்கிகளும் பார்த்துருப்பானுங்க தானே. இப்போ எதிர்கட்சி ஆள்ற மாநிலங்களா இருந்தா எதிர்கட்சி மேலே பழிய போடலாம். மகாராஷ்டிராவும் குஜராத்தும் இந்த மனித புனிதர்களான பிஜேபி ஆள்ற ஊரு, அப்புறம் யாரை குறை சொல்றது, யார் மேலே பழிய போடுறது? அதனால சங்கிகளே வேற வழி இல்லாம நடக்கிறத அமைதியா, ரொம்ப அமைதியா வாயி பின்னாடி இருக்கிறத அத்தனையும் மூடிக்கிட்டு வேடிக்கை பார்க்கிற ஒரு மகா ஞானி மனநிலைக்கு வந்துட்டானுங்க. அவ்வளவுதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.